வணக்கம் மக்களே, தற்போது மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. பாஜகவுடன் கூட்டணிக்கு எதிர்ப்பு, அதிமுக நிர்வாகி பரபரப்பு கடிதம். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு 2026 நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கும் வகையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திமுகவில் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் மேற்கொள்ள ஏதுவாக ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் துணை முதல்வரும் திமுகவின் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் கே.என். நேரு, எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு மற்றும் திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். அதன்படி இந்த குழுவினர் அக்கட்சியில் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள், அமைப்பு ரீதியான சீரமைப்புகளை பரிந்துரைப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதேபோன்று அதிமுகவில் கட்சி பணிகள் மேற்கொள்ள 82 மாவட்ட பொறுப்பாளர்களை அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நியமித்திருந்தார். அதில் முன்னாள் அமைச்சர்களான பொன்னையன், தம்பிதுரை, செம்மலை, வளர்மதி, கோகுல இந்திரா, வைகை செல்வன், செஞ்சி ராமச்சந்திரன் உள்ளிட்டவர்களின் பெயர் இடம்பெற்றிருந்தது. இத்தகைய பரபரப்பான அரசியல் சூழலில்தான் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பாஜகவுடன் மீண்டும் அதிமுக கூட்டணி வைத்ததற்கு அக்கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் என பலரும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பகுதியைச் சேர்ந்த கே.எஸ். முகமது கனி அதிமுகவின் சிறுபான்மை பிரிவு நகர செயலாளர் பதவியிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் விலகுவதாக பரபரப்பு தகவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கட்சியின் புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் சி. விஜயபாஸ்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில், நான் கடந்த 45 ஆண்டு காலமாக அதிமுகவில் பல பொறுப்புகளில் இருந்து பணியாற்றியுள்ளேன். சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பாசிச பாஜகவுடன் பிஜேபி கூட்டணி வைத்ததை அடுத்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு மற்றும் அனைத்து பதவிகளிலிருந்தும் ராஜினாமா செய்கிறேன். இப்படிக்கு புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மையான விசுவாசி என தெரிவித்துள்ளார். இது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது மாதிரியான அரசியல் சார்ந்த உடனடி தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.